வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, வங்கி பங்குகள் தான் இடம்பெற போகுது. ஸோ ஒவ்வொரு பங்கா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது யூனியன் பேங்க். ஸோ இந்த யூனியன் பேங்க்கை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பல நண்பர்களுக்கும் தெரியும். இதெல்லாம் நான் டுவெண்ட்டி டூவில் கன்சிடர் பண்ண ஒரு வங்கி பங்கு. லாஸ்ட்டாக கூட நமக்கு இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சிருந்தது. ஸோ இப்போ இந்த குவார்ட்டரில் இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த குவார்ட்டரில் ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு டுவெல் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் கடந்த மூணு குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த லாபம் ரொம்ப வந்து குறைவான ஒரு லாபமாக தான் யூனியன் பேங்க்குக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியை டுவெண்ட்டி டூலேருந்து கொடுத்துட்டு இருந்த வங்கி இப்போது ஒரு சரிவை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம், வரக்கூடிய இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் வங்கி பங்குகளுக்கு ஒரு சவாலான ஒரு வருஷமாக தான் அமைய போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதெல்லாம் தாண்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுவும் இல்லாமல் இந்த குவார்ட்டரில் ப்ரொவிஷன் வந்து குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் லாபமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. பட் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தா ஸோ ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் யூனியன் பேங்க் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதர் சைடு அசட் குவாலிட்டி பார்க்கும்போது தொடர்ந்து வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. போன குவார்ட்டர்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட், அதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இப்போவும் பார்க்கும்போது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் யூனியன் பேங்க் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. மேபி இந்த பங்கு பாதிக்கப்படலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இன்கேஸ் வந்து டிக்ளைன் ஆகி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்க்கு கீழே வந்ததுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூனியன் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கூட யூனியன் பேங்க்கில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்தது. இப்போ திரும்பவும் மேபி கரெக்ட் ஆனாலும் ஆகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் கிட்டேருந்து இன்னொரு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னா, ஸோ இப்போது எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்க எதை வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா, ரீட்டைல், அதுக்கப்புறம் அக்ரி, அடுத்தது எம்எஸ்எம்இ, இந்த மூணையும் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரேம் செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பத்து சதவீத க்ரோத்தை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன டார்கெட் வந்து செட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத வரைக்கான ஒரு க்ரோத் வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதைத்தான் டார்கெட்டாகவும் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் வந்து எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அதை அச்சீவ் பண்ணுறாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட ரைட்ஸ் இஷ்யூ பற்றி பல நண்பர்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி இதுக்கு முன்னாடி ஒரு எழுநூற்றம்பது கோடி வரைக்கும் ரைஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் இஷ்யூ மூலிமா ரை ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்ஸ் இஷ்யூ வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்ஸ் இஷ்யூ வந்து ஓப்பனில் இருக்கும். பட் இந்த ரைட்ஸ் இஷ்யூலலாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாமான்னு கேட்டால், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் டெஃபினட்டாக இது பக்கம் போக மாட்டேங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இங்கே ரொம்ப வந்து இஷ்யூ போயிட்டு தான் இருக்குது. இந்த நிலமையில இந்த ரைட்ஸ் இஷ்யூவில் போய் குதிக்கணுமாங்கிறது என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ இந்த ஸ்பந்தனா எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறுவாய்க்கு மேலேருந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பட் பண்ணப்பட்ட ஒரு பங்காக தான் இந்த பங்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்போவும் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை பற்றியும் நம்ம தெளிவாக வந்து பேசியிருந்தோம். இப்போது இது ஒரு ஒன் நைன்ட்டி வரைக்கும் போயிட்டு இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபியூஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கவரை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரைட்ஸ் இஷ்யூக்கு அப்புறம். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பெரிய இம்பேக்டை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்குகளாக இருக்குது. ஸோ வரக்கூடிய காலாண்டில், அதாவது இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ்லாம் அசட் குவாலிட்டியை அவங்களாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஸோ இப்போவே ஃபண்டு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஈக்விட்டி இன்ஃபியூஷனை வந்து இந்த நிறுவனத்தோட போர்டு வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி சப்ஸ்கிரைப் ஆகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். அப்படி ஆகலினாலும் கேதாரா வந்து இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருந்துகிட்ருக்கு. ஸோ லாஸ் மேக்கிங்கை தாண்டி அசட் குவாலிட்டி ரொம்ப ஒஸ்டான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அசட் குவாலிட்டியில் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் இது பக்கம் போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ கெதாரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கிறதுக்காக நம்ம பண்ண முடியாது. அவன் கசகசன்னு பல இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான். ஒன்று போனால் இன்னொன்றில் வந்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். பட் நமக்கு அப்படி கிடையாது. ஸோ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை சரியான இடத்துல முதலீடு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த மாதிரி இடத்துல போய் ரிஸ்க் எடுக்கிறது சரியாக வராது. முந்நூறுரூவா கிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் இதோட ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகுமான்னு பார்க்கணும். மேபி சால்வ் ஆகலைன்னா இன்னும் கூட டவுன்ஃபால் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த ஸ்பந்தனாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்குல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படும், பார்க்கும்போது தெரியும் இந்த இடத்துல. ஸோ ஒரு இருபதுலேருந்து ஒரு நாற்பது, மொத்தம் நாற்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லோலேருந்து ஏறி திரும்ப கரெக்டாகி திரும்ப ஏறி இப்போ ஒரு கன்சாலிடேஷன் போட்டுட்ருக்கு. ஸோ இந்த வரக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்டில் திரும்ப எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காட்டலைன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படுவது உறுதி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரிஸ்க் இருக்கக்கூடிய இடத்துல போய் ரிஸ்க் எடுக்கணுங்கிற ஒரு அவசியம் நமக்கு இல்லை. ஸோ இதே தான் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும்போதும் சொன்னேன். அப்போவும் பார்த்தீங்கன்னா பலரும் நல்லா சீப்பாக இருக்குது, புக் வேல்யூக்கு கீழே இருக்குன்ட்டு ஸோ கன்சிடர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நான் வந்து இதை டெஃபினட்டாக அவாய்ட் தான் பண்ணுவேன். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருந்தது. ஆர்பிஎல் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஸோ ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த குவார்ட்டர்லையும் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆர்பிஎல் எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம ஒருக்கா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நம்ம பார்ப்போம். ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது கரெக்டாக ஒன்று தான் இருக்குது, ஒரு நல்ல வேல்யூ பங்கு அப்படின்ட்டு பலரும் வந்து நினைக்கலாம். பட் இந்த ப்ரைஸ் டு புக்கெல்லாம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு கிரேட் ஐடியா இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த குவார்ட்டரில் இரநூறு கோடி ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
போன குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தெரியலாம். அதே மாதிரி இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ அசட் குவாலிட்டியில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தா அசட் குவாலிட்டி எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காட்டலை. இந்த குவார்ட்டர்லேயும் பார்க்கும்போது அசட் குவாலிட்டி அதே இடத்துல தான் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் என்றைக்கு வந்து சரியாகும் தெரில. ஆனால் இதெல்லாம் சரியாகிறதுக்கு முன்னாடியே ஆர்பிஎல் பேங்க்கை தூக்கிட்டு கொண்டு போய் திரும்பவும் உச்சத்தில் வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் ஆர்பிஎல் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ஆர்பிஎல் பேங்க்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்க். நம்ம ஆல்ரெடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணும்போது ஆர்பிஎல் பேங்க்கோட ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி குவார்டர் ஆன் குவார்டரில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனில் பெரிய அளவுக்கு ஒரு ட்ராப் ஏற்பட்டிருக்கு. ஸோ ப்ரொவிஷனை குறைச்சி லாபத்தை அதிகப்படுத்தி காட்டியிருக்காங்க இந்த ஆர்பிஎல் பேங்க்கு. ஸோ அதனால் இது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு ரிசல்ட் அப்படின்ட்டுலாம் நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஸோ இப்போது பார்க்கும்போது தெரியும், நீங்கள் பல வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருந்து ஒரு நல்ல ரெக்கவரை வந்து கொடுத்துருக்கு. வங்கி பங்குகள், என்பிஎஃப்சி பங்குகள் போன்ற பங்குகள் நல்ல ரெக்கவரை வந்து கொடுத்துருக்கு. அதில் ஒரு டாப் ரெக்கவர் கொடுத்த ஒரு பங்காக ஆர்பிஎல் பேங்க் இருக்குது. ஸோ ரெக்கவர் ஆகுறதெல்லாம் ஒரு நல்ல பங்கு இல்லை. ஸோ நல்ல ஏற்றம் கொடுத்த பங்கெல்லாம் ஒரு நல்ல பங்கு இல்லை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் கொடுத்தாலும் இதுலலாம் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இந்த வருஷம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்திருந்தாலே எண்பது சதவீத ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். ஆனால் மேபி நம்ம நேரத்துக்கு இது கீழே விழுக ஆரம்பிச்சிருந்ததுன்னா ஸோ நம்ம பெரிய ஒரு லாஸை வந்து சந்திக்கிறதுக்கு நேரிடும். எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மட்டுமே வராது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. டீசெண்டான ரிட்டர்ன் போதும். ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதுவும் நல்ல குவாலிட்டியான இடத்துல கூட நமக்கு உருவாகலாம். அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன வங்கிகளில் பெரிய ரிஸ்க் எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ இப்போது ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிட்ட கிட்ட இருந்து ஒரு போனஸ் அப்டேட் இருக்குது அப்படின்ட்டு. So one is to one தரப்போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போது இன்னொரு ஒரு பேங்க் கிட்ட இருந்து ஒரு போனஸ் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் கரூர் வைஸ்யா பேங்காக இருக்குது. ஸோ ஜூலை டுவெண்ட்டி ஃபோர், அதாவது நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் வைஸ்யா பேங்க் என்ன மாதிரி போனஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு வங்கி பங்கு இந்த கரூர் வைஸ்யா பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கசகசன்னு ஏற்றம் கோவிட்ல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு வங்கி பங்காக இருக்குது. பட் இதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ண ஒரு வங்கி பங்கு, அதில் வேற மாற்று கருத்தே இல்லை. ஸோ அருமையான ஒரு ஏற்றம். நான் லாஸ்ட்டாக ஒருக்கா இதை வந்து பார்க்கும்போது ஒரு தொண்ணூறுரூவா கிட்ட இருந்தது. பட் இருந்தாலும் எனக்கு வந்து அது அந்த டைமில் அட்ராக்டிவாக வந்து படலை. பட் அங்கேருந்து சூப்பரான ஒரு ஏற்றத்தை இந்த கரூர் வைஸ்யா பேங்க் கொடுத்துட்ருக்கு. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு நல்ல பீக் ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ போனஸ் இஷ்யூ நடக்கட்டும், என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த பங்கு இதுக்கு முன்னாடி சிஇஓ இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுத் இந்தியன் பேங்க்கோட சிஇஓவா யார் இருக்காங்க, இந்த சேஷாத்ரி அப்படிங்கிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா சிஇஓவா சவுத் இந்தியன் பேங்க்குக்கு டுவெண்ட்டி த்ரீலேருந்து சவுத் இந்தியன் பேங்க்கில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவனில் கரூர் வைஸ்யா பேங்க்கில் ஸோ சிஇஓவாக வந்து இருந்திருக்காரு. மூணு வருஷம் டென்யூரில் இருந்திருக்காரு. பட் அந்த மூணு வருஷம் டென்யூர் முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இந்த பதவியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு போனார். பட் அவர் பதவியில் இருந்த காலம் கரூர் வைஸ்யா பேங்க்கில் எந்த மாதிரியான ஒரு காலமாக இருந்திருக்குன்னு பார்த்தா ரொம்பவே வந்து ஒரு சுமாரான, சுமாருன்னு கூட சொல்லவும் கூடாது, ரொம்ப புவரான ஒரு காலமாக தான் வந்து இருந்திருக்கு. அவர் பதவி ஏற்றதுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் அந்த மாதிரி டைமில் வந்து பதவி ஏற்றார். ஸோ பதவி ஏற்றதுலேருந்து இந்த பங்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா விழ ஆரம்பிச்சது. கோவிட் வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை மட்டும்தான் வந்து செஞ்சிருக்கு. கரெக்டாக அந்த டைமில் உச்சக்கட்ட ஒரு லோ கிட்ட, அதுவும் பதவி காலம் முடிவதற்கு முன்னாடியே சில பர்சனல் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு சேஷாத்ரி பார்க்கும்போது இந்த பேங்க்லேருந்து எக்ஸிட் ஆகி போயிட்டார். பதவி காலம் முடியறதுக்கு ஏழு மாதம் முன்னாடியே ஸோ அவர் இந்த பேங்க்லேருந்து எக்ஸிட் ஆகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இப்போது சவுத் இந்தியன் பேங்க்கில் வந்து அவர் வந்து டேக் ஓவர் பண்ணி சிஇஓவாக வந்து இருக்கார். ஸோ இதுக்கு முன்னாடி கரூர் வைஸ்யா பேங்க் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தொடர்ந்து ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருடைய காலத்தில் இந்த பேங்க் ரொம்பவே ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் அதுக்கப்புறம் சிஇஓவா பதவியேற்ற ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் வைஸ்யா பேங்க்கை ரொம்ப அழகாக வந்து டிரைவ் பண்ணி வந்து கொண்டு போயிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கிட்டத்தட்ட பதினெட்டு ரூபா கிட்ட இருந்த பேங்க்கோட ரேட் இப்போ இரநூத்தி அறுபது ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து இந்த பேங்க் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி வந்து போயிட்டு இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த ரமேஷ் பாபு பார்க்கும்போது ரெண்டாவது டென்யூரா இப்போ கேவிபியில் இருக்காரு. ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ திரும்ப மூணு வருஷம் இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பதவியில நீடிச்சு இருக்காரு. ஸோ இதில் பல மாற்றங்களை கொண்டு வந்து பேங்கை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஸோ இப்போ பெரிய அளவுக்கு ஹைப் சவுத் இந்தியன் பேங்க்குக்கு என்னன்னா இந்த சேஷாத்ரி இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹைப் இருக்கும். ஸோ ஜஸ்ட் வந்து அவருடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணி பார்க்கும்போது தெரியும், ஒரு நபரை சார்ந்து நம்ம வந்து ஹைப்பில் வந்து உட்காந்து அந்த பேங்க்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரிஸ்க் அப்படிங்கிறது கூடுதலாக ஏற்படுங்கிறத டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். திரும்ப பர்சனல் ரீசனுக்காக நான் வந்து போகிறேன் அப்படின்ட்டு வெளியே நம்ம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பேங்க்கில் வேறு ஏதோ நமக்கு பிடிக்காத ஒரு ஆள் வந்து உட்காந்தாச்சுன்னா அப்போ நம்மளுடைய முடிவு என்னவா இருக்குங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுட்டு முதலீடு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ எப்போவுமே ஒரு நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும்போது அதில் முதலீடு பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். ஸோ இவர் இருக்கார் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு எந்த விலையினாலும் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம வாங்கினோம்னா கண்டிப்பாக ஆபத்தில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இப்போ இந்த நயாரா எனர்ஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. அது என்னன்னா, ஸோ இந்த இயூ யூரோப் யூனியன் பார்த்தீங்கன்னா இந்த நயாரா எனர்ஜிக்கு ஒரு சாங்ஷனை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போது அவங்க வந்து இந்த சாங்ஷன் காரணமாக ஸோ இந்தியாவோட பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலியமா யூரோப்பில் இருக்கக்கூடிய வெசல்ஸ், அதுக்கப்புறம் ஸோ இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியாது, ஆயிலை வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வரதுக்கு அப்படிங்கிற மாதிரியான சில பல விஷயங்கள் எல்லாம் இதில் ஏற்படுது. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரீசனை காட்டி தான் நயரா எனர்ஜி அவங்களுடைய இந்தியன் பிஸ்னஸ் ஒரு forty nine point seven percent இருக்கக்கூடிய அவங்களுடைய பிஸ்னஸை வந்து அப்படியே கைமாற்றி விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. பட் இன்னும் அந்த டீல் வந்து கம்ப்ளீட் ஆகலை. ஸோ ரிலையன்ஸ் கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்தது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் பெட்ரோல் பங்க்ஸ் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு ரிஃபைனரி, ரஷ்யாவுக்கு வெளியே ஒரு பெரிய ரிஃபைனரி அதுன்னு பார்த்தா அது வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ரிஃபைனரியாக தான் இருக்குது. பட் இப்போது இயூ வந்து சாங்ஷன் போட்டிருக்காங்க. ஆனால் இயூ பார்க்கும்போது அவங்க ரஷ்யா கிட்டேருந்து எதுவும் வாங்காமல் இருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு தான் இருக்காங்கன்னா நயாரா மேலே போடுறதுக்கான ரீசன் பார்க்கும்போது ஸோ இங்கே வந்து விற்று அவங்க காசு சம்பாரித்து அதன் மூலியமா உக்ரைன் போ மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, சம்பாரித்து போர் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரஷ்யா கிட்டேருந்து ஸோ ஸோ நேச்சுரல் கேஸை வாங்கலாம். ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சி ரொம்ப நாளாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பல தடைகளை வந்து உருவாக்குறாங்க. ஸோ கம்பெனி ஏதாச்சும் சீப்பாக நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு கிடைக்குமாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் வீடியோலையும் இன்னும் பல இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.